மூமின்களுடைய உள்ளத்தில் அல்லாஹுவின் பெருமையும் அல்லாஹுவின் புகழும் அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளின் மீது உண்டான நம்பிக்கையும் உறுதியாகிவிட்டால் அவர்தான் உண்மையான முஃமின். அவரால் தான் இப்லீஸை, ஷைத்தானை எதிர்த்து போர் செய்ய முடியும். அத்தகைய மூமின்கள் முஸ்லிம்களை பார்த்துத்தான் எதிரிகள் பயப்படுவார்கள். எந்த முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே துன்யா குடிகொண்டிருக்கிறதோ, உலக சக்திகளின் பெருமை குடிகொண்டிருக்கிறதோ, அந்த முஸ்லிம்களை பார்த்து எதிரிகள் பயப்பட மாட்டார்கள். சஹாபாக்களிடத்திலே என்ன ஆயுதம் இருந்தது? என்ன ஆடம்பரமான வாழ்க்கை இருந்தது? ஒன்றும் இல்லை. ஆனால் உள்ளத்திலே ஈமான் இருந்தது, உள்ளத்திலே யக்கீன் இருந்தது. பாரசீக பேரரசு வீழ்ந்தது, ரோம பேரரசு வீழ்ந்தது. வெறும் 150 200 வீரர்களை எடுத்து அழைத்துக் கொண்டு சென்று லட்சக்கணக்கான வீரர்களை தோற்கடித்து விட்டு வந்தார்கள். 200 300 400 வீரர்களை அழைத்துக் கொண்டு சென்று லட்சக்கணக்கான வீரர்களை தோற்கடித்து விட்டு நாடுகளை வெற்றி கொண்டார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் இருந்தான். அல்லாஹுவை அவனுடைய சிஃபத்தோடு நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். நாம் இன்று சொல்வோம் தக்பீர் கட்டும் போது அல்லாஹ் அக்பர் என்று. ஆனால் பலருடைய உள்ளத்திலே அமெரிக்கா அக்பர் என்று இருக்கும், இப்லீஸ் அக்பர் என்று இருக்கும். யகூதியை பெருமைப்படுத்திக் கொண்டிருப்பார்கள், நஸ்ரானியை பெருமைப்படுத்திக் கொண்டிருப்பார்கள். இவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய அல்லாஹ் அக்பர் என்ன மாற்றத்தை கொடுக்கும்? அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹு தாலா இந்த